வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் குமார். இது கோபிசெட்டிபாளையம் எபிசோடு. என்னப்பா கோபிசெட்டிபாளையம் எபிசோடுன்னு எங்கேயோ ஒரு மலை மேலே வந்துட்டுருக்கு அப்படின்னு. கோபிசெட்டிபாளையத்தையும் பச்சை மலையையும் பிரிக்க முடியாது. கோபிசெட்டிப்பாளையத்தில் முருகன் கோயில் ஒன்று இருக்குது, பச்சைமலை முருகன் கோயில். ரெண்டு முருகன் கோயில் இருக்குது கோபிசெட்டிப்பாளையத்தில் மலை மேலே. அதில் ஒன்று பச்சைமலை முருகன் கோயில், இன்னொன்று வந்து பவளமலை முருகன் கோயில். பச்சைமலை முருகன் கோயிலில் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். கோபிச்செட்டி வரலாறை பார்க்கறதுக்கு நீ என்ன ஆன்மீக டூர் மாதிரி கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. நம்ம ஊர் வரலாறையும் கோயிலையும் தனித்தனியாக பிரிக்கவே முடியாது. பல்வேறு வகையான கல்வெட்டுக்கள் கோயில்கள்லேருந்து எடுக்கப்பட்டு தான் நம்ம வரலாறு மீட்கப்பட்டிருக்கு. நம்ம இந்த கோபிச்செட்டியோட பாளையம் அப்படிங்கிற ஊரோட ஹிஸ்ட்ரி என்ன, முதல்ல எதுக்காக இந்த ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரின்ட்டே இருக்கேப்பா, அதை எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு பெரிய ஆலமரத்தில் ஒரு காக்கா கூடு இருந்துச்சு. அந்த காக்கா கூட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கழுகு கூடு இருந்துச்சு. ஒரு சமயம் என்னாச்சு, கழுகோட முட்டை தவறி போய் காக்கா கூட்டில் விழுந்துருச்சு. அந்த காக்காயும் அந்த கழுகு முட்டையை அடக்காத்து தன்னோட குஞ்சுகளோடு சேர்த்து அதையும் வளர்த்துச்சு. ஆனால் இது மட்டும் உருவத்தில் வேறு மாதிரி இருந்தது, மற்ற காக்காயோட ஒத்து போகலை. இதுக்கும் அதை பற்றி எதுவும் தெரியலை, அந்த காக்காயோடையே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம்தான் ஒரு நாள் அந்த பக்கமாக வந்த ஒரு வயசான கழுகு, என்னப்பா உன்னை பார்த்தா கழுகு என்ன மாதிரி தெரியுது, காக்காய் கூட சுற்றிட்டு இருக்கியே, காக்காயாக வாழ்ந்துட்டு இருக்கிறியே அப்படின்னு கேட்டுச்சு. என்னது கழுகு இனமா அப்படின்னா அப்படின்னு கேட்டுச்சு. என்னை பார்க்குறியல்ல, எவ்வளோ உயரமாக பறக்கிற, எவ்வளோ பெரிய எனக்கு ரெக்கை இருக்குது, அது மாதிரி உனக்கு இருக்குப்பா, நீ அநேகமாக வரலாறு தெரியாமல் இருக்க, நீ கழுகு இனம்பா அப்படின்னுச்சு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் உயரம் பறந்து பார்த்துச்சு. இதோட உயரமாக இருந்து வேட்டையாடி பார்த்துச்சு. சூப்பரு, இப்போ நம்ம கழுகு இத்தனை நாளாக தெரியாமல் காக்காயாக வாழ்ந்துருக்கோம் அப்படின்னு அந்த கழுகுக்கு தெரிஞ்சுது. அன்னைக்கு தான் அது உணர்ந்துச்சு வரலாறு எவ்வளோ முக்கியம்னு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா வரலாறு எவ்வளோ முக்கியம்னு?
இப்போ நம்ம கோபியோட வரலாறை பார்ப்போமா? கோபிசெட்டிப்பாளையத்தில் நீங்கள் பார்த்துக்கிற இந்த அலங்கார வளைவு கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த அலங்கார வளைவுக்குள்ளே நுழையும் போது கோபி சத்தியமங்கலம் பிரதான சாலையில் இந்த வளைவுகள் ரெண்டும் அமைஞ்சிருக்கு. சீதாலட்சுமி மருத்துவமனையும் சீதாலட்சுமி கல்யாண மண்டபத்தையும் நம்ம வந்து முக்கியமாக நினைவு கொள்ளணும். ஏன்னா இந்த ரெண்டுமே ஒரு அறப்பணிக்காக சின்னத்தம்பி கவுண்டர் அவர்களோட குடும்பத்தினால மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இடங்கள். இப்போ நீங்கள் பார்த்தது வந்து எமரால்டு லாட்ஜு, நல்ல தரமான லாட்ஜு. நடிகர்கள்லாம் வந்தால் கூட இங்கே தான் தங்குவாங்க. சீதாலட்சுமி சீதா கல்யாண மண்டபத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ கோபிசெட்டிபாளையம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா, ஈரோட்லேருந்து 35 கிலோமீட்டர் தொலைவிலையும், சத்தியமங்கலத்துலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவு, திருப்பூர்லேருந்து 45 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு நடுசரில் அமைச்சிருக்கு. இங்கேருந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவு வடக்கு பக்கமாக இருக்குது. நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிற வயல்வெளி வந்து கோபி அத்தானி சாலை, அந்தியூர் போகக்கூடிய அத்தானி சாலையில் போகிற வழியில் நடுவில் ரோடு, ரெண்டு பக்கம் பசுமை, கண்ணு கெட்டிய தூரம் வர நெல் வயல். இந்த நெல் வயல்கள்லாம் இவ்வளோ செழிப்பாக வளர்கிறதுக்கு காரணம் நம்ம கொடிவேரி அணை 1100வது ஆண்டு, 1100வது கிபி 1100ல் கட்டப்பட்ட கொடிவேரி அணை தான் காரணம். இப்போ நம்ம கோபிசெட்டிப்பாளையத்தில் விவசாயம் வந்து 30% வருமானமும் மீதி 70% தொழில்கள் தான் வருமானம் தருது. தொழில்கள் வருமானம் தருதுன்னா இங்கே இருக்கிற இந்த இனிமையான இயற்கையை பாதிக்காத அளவுக்கு சர்க்கரை ஆலை மற்றும் இந்த நூல் மில்கள் இதெல்லாம் இருக்குதொழிய பொல்யூஷன் பண்ணுற மாதிரி மாசு ஏற்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு ஃபேக்ட்ரியும் இங்கே இல்லாதனால இன்றைக்கி வரைக்கும் கோபியில் நீங்கள் பார்க்குற இடமெல்லாமே அழகான இடம்தான். சின்ன கிராமம், அங்கே ஒரு சின்ன மாரியம்மன் கோயில், இந்த மாதிரி சுற்றிலும் பசுமையான வயல்வெளி, தோட்டம், தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, வாழைத்தோட்டம், இப்படி திருமண பக்கமெல்லாம் இயற்கை அழகு கொட்டி கிடக்கும். இது இயற்கை அழகு இல்லை, இது மனிதனோட கடுமையான இங்கே இருக்கிற மக்களோட உழைப்புனால குறிஞ்சி நிலமாக இருந்த இந்த இடம் செழிப்பான விவசாய நிலமாக மாறி இருக்கு. அதுக்கு தக்காப்பில் நம்ம சோழ மன்னர்கள் காலத்தில் வெட்டப்பட்ட கொடிவேரி அணையிலேருந்து வெட்டப்பட்ட இந்த வாய்க்கால்கள், இந்த பக்கம் ஒரு 6 கிலோமீட்ரு பவானி ஆற்றுலேருந்து மேற்கு கரை ஒரு தெற்கு கரை ஒரு 6 கிலோமீட்டரும் வடக்கு கரை ஒரு 6 கிலோமீட்டர்லேயும் அப்படியே பாஞ்சு திரும்பி பவானி ஆற்றுலேயே அந்த கழிவு நீர்கள் வந்து கலந்துடும். கிட்டத்தட்ட 30% தண்ணி திரும்பி வந்துடும். இது அப்படியே நிலத்தடி நீர் ஓட்டத்தையும் செறிவூட்டுது, விவசாயத்தையும் வளப்படுத்துது. இப்போது ஈரோடு மாவட்டத்தோட நெற்கிண்ணம்னே அழைக்கப்படுற இந்த அத்தானி கோபி சாலையில் அமைஞ்சிருக்கிற வயல்வெளிகளை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இங்கே சுற்றியில் இருக்கிற சுற்றுலாத்தலங்களில் மிக முக்கியமானது கொடிவேரி அணையும், பாரியூர் அம்மன் கோயிலும், பச்சைமலை முருகன் கோயில், பவளமலை முருகன் கோயில், இப்போ இந்த சாலையில் அமைஞ்சிருக்கிற கருங்கரடு முருகன் கோயில். இங்கெல்லாம் கணக்கில் அடங்காத திரைப்படங்கள் இங்கே திரையாக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பழமையான வீடுகள், இந்த எஸ்கேஎஸ் பங்களான்னு சொல்லப்படுற கோபியில் அமைஞ்சிருக்கிற அந்த சின்ன தம்பி பங்களானே அதுக்கு பேர் வச்சுட்டாங்க அந்த படம் எடுத்ததுக்கப்புறம். சின்ன தம்பி, சின்ன கவுண்டர், நாட்டாமை, இந்த மாதிரி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த கிராமிய படங்களில் ஒரு 10 சீனாவது இங்கே எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. நீங்களே பார்க்குறீங்க இல்லையா, நான் ஒரு மொபைல் கேமராவில் வண்டியில் போகும்போது எடுத்துக்கிற இந்த காட்சிகளே இவ்வளோ அற்புதமாக இருக்குதுன்னா அப்புறம் நேரில் வரும்போது அது எப்படி இருக்கும்? எந்த இடத்தையும் மிஸ் பண்ண தோணாது. எங்கே திரும்பினீங்கனாலும் அழகாக தான் இருக்கும். இப்போது இங்கே கல்வி அறிவு சதவீதம் வந்து ரொம்ப அதிகம். இங்கே காட்டை வித்தாவது படிக்க வைங்கடா குழந்தைய, புள்ளக்குட்டியே அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம மக்கள் இருக்கிறதுனால விவசாயத்தை நம்ம பையன் பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு முனைப்பில் இருக்கிறதுனால அவங்க வந்து அடுத்தடுத்து ஐடி துறைகள்லையும் தொழில்நுட்ப துறையிலையும் தங்களோட வாரிசுகளை படிக்க வச்சு தொழில்துறைக்கு நிறைய இங்கேருந்து அருகில் இருக்கிற திருப்பூருக்கு போய்க்கிறாங்க. திருப்பூரோட துணை தொழில்கள் இங்கே நிறையா நடக்குது. நூற்பாலை இங்கே ஒன்று நிறையா இங்கே பண்ணுறாங்க. அதான் நான் பட்டு நூல் உற்பத்தியிலையும் நெல், கரும்பு, வாழை இங்கே முக்கிய பணப்பயிராக இருக்குது. இது வந்து பங்களாபுதூர் சாலை, பங்களாபுதூர் போகிற கோபியிலேருந்து பங்களாபுதூர் போகிற சாலை. நிற்கிற பக்கமெல்லாம் அழகாக தான் இருக்கும். அழகான இடம்னு நீங்கள் தேடவே தேவையில்லை, பார்க்குறதெல்லாம் அழகான இடம்தான். அப்படி ஒரு இடம்தான் கோபி. சரி, எவ்வளோ சிறப்பு வாய்ந்த இப்போ இருக்கிற இந்த கோபி வரலாற்று பின்னணி என்ன? இங்கேருந்து முக்கியமான அரசியல் தலைவர்கள்லாம் யார் யார் இருக்காங்கன்னா, ராமசாமி கவுண்டர் கூகலூர் பகுதியை சேர்ந்தவர். அவர் அவங்க அப்பா சுதந்திர போராட்டத்தாகி சுப்பன கவுண்டரோட மகன் ராமசாமி கவுண்டர். இவர் வந்து 2 முறை மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லியில் போய் இணை அமைச்சராக கல்வி மற்றும் உள்துறையில் செயலாற்றி சிறப்பிச்சிருக்கிறாரு. இவர் காலத்தில் கோபி கலைக்கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது அறக்கட்டளை மூலிமா. இன்றைக்கி வரைக்கும் அது சிறப்பாக செயல்பட்டுருக்கு. அப்புறம் வைரவிழா மேல்நிலைப்பள்ளி ஆங்கிலேயர் காலத்திலேயே தொடங்கப்பட்டு இன்றைக்கி வரைக்கும் சிறப்பாக அது செயல்பட்டுருக்கு. பழனியம்மாள் மேல்நிலைப்பள்ளி, சாரதா கல்வி குழுமங்கள், அமலா கல்வி நிறுவனங்கள், பாரதி வித்யாலயா கல்வி நிறுவனம், வெங்கடேஸ்வரா கல்வி நிறுவனங்கள், அப்புறம் பண்ணாரியம்மன், இங்கேருந்து சத்தியமங்கலத்துக்கு அருகில் இருக்கிற பண்ணாரியம்மன் கல்வி நிறுவனம், அது தொழில்நுட்ப கல்வி நிறுவனம். அது பண்ணாரியம்மன் சக்தி சர்க்கரை ஆலை, பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலையெல்லாம் முக்கியமான தொழில் நிறுவனங்கள். அதுபோக சென்னை எஸ்சிஎம் கார்மெண்ட்ஸோட 3-4 யூனிட்டு கூகலூர் பகுதியிலையும் கோபி பகுதியிலையும் அமைஞ்சிருக்கு. இதுலேயும் முக்கியமாக கூகலூர் பகுதியில் அமைஞ்சிருக்கிற காந்தி கல்வி நிலையம் ரொம்ப தொன்மையானது. இதுவும் அந்த சின்னத்தம்பி கவுண்டர் அவங்க காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சீதா கல்யாண மண்டபம் சீதா லட்சுமி ஹாஸ்பிட்டலையும் ரொம்ப முக்கியமானது. என்னென்னா அவங்க வந்து அந்த சீதா கல்யாண மண்டபத்தை இலவசமாக திருமணங்கள் மற்றும் வீட்டு நிகழ்ச்சிகளை நம்ம இங்கே நடத்திக்கலாம். இது பல ஆண்டுகளாக தொடர்ந்துட்டுருக்கு.
இது வந்து பங்களாபுதூர் சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த சின்ன காலனிக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் அளக்க முடியாத அளவுக்கு கோபி பற்றின விஷயங்கள் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன். நீங்கள் இந்த பார்த்துட்டு பவானி ஆற்றுல இங்கேருந்து 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் கொடிவேரி அணை கட்டப்பட்டு 2 கரைகள்லையும் அந்த வாய்க்கால்களை வெட்டி அந்த அணை ஆற்றை அப்படியே நடுவில் தடுத்து 2 கரைகள்லையும் மேலே ஏற்றி ஒரு பாசன திட்டம். நீங்கள் வந்து இதே மாதிரி பாசன திட்டம் தான் கல்லணையிலையும் இருக்கும். சோழர் காலத்தில் கட்டப்பட்டது தான் இந்த கொடிவேரி அணை. அதை வந்து நம்ம இந்த சுற்றுலாத்தலங்கள் எல்லாத்தையும் பற்றியும் வரலாறையும் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். கோபி இன்றைக்கி இருக்கிற இந்த கோபி செட்டிப்பாளையம் எபிசோடில் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்குறோம். இப்போ கோபியோட வரலாறு என்ன, அரசியல் பார்த்துட்டோம். செங்கோட்டையன் ஒரு முக்கிய அரசியல் தலைவரை அஇஅதிமுக விளங்கினார். 7-8 முறை இங்கேருந்து எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. போக்குவரத்துறை, கல்வித்துறை, சுகாதாரத்துறை மற்றும் தொழில்துறையிலே அமைச்சராகவும் அவர் இருந்திருக்கிறார். இந்த பாலம் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட இரும்பு பாலம், இன்னும் செயல்பாட்டில் இருக்குது. இது ஒரு காலம் முடிஞ்சு போச்சு. 1120 ஆண்டுகள் இது தன்னோட பணியை நிறைவு செஞ்சிருச்சு. ஆனால் அருமையான பாலம், கொஞ்சம் அளவில் சின்னதாக இருக்குது. ஒரு பஸ் மட்டும்தான் போக முடியும். இது பங்களாபுதூர் சாலையில் இருக்குது.
நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பவானி ஆத்தங்கரையில் அமைஞ்சிருக்கிற புஞ்சை புளியம்பட்டிங்கிற சிறிய கிராமம். மிக அழகான ஆத்தங்கரையில் அமைஞ்ச கிராமம். இங்கே மாரியம்மன் கோயில், செல்லியாண்டியம்மன் கோயில் இதெல்லாம் அமைஞ்சிருக்கும். புஞ்சை புளியம்பட்டி அப்படிங்கிற ரொம்ப பழமையான ஊர் இது. மிக அழகான கிராமம். நீங்கள் வரும்போது இந்த பகுதியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு பாலத்துக்கு அடியில் போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அங்கே போனால் அந்த பக்கம் மிகப்பெரிய ஒரு மணல் பீச் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இந்த கோயில்கள்லாம் அங்கே தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஆற்றுல தான் பீச் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் அங்கே இந்த புஞ்சை புளியம்பட்டியிலேருந்து கீழே போய் போகலாம். ரோடு இருக்குது, வண்டி வாகனங்கள் அது வரைக்கும் செல்லும்.
இப்போது நம்ம கோபியோட பழமையான வரலாறுகள் என்னென்னு தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை. இங்கேருந்து நம்ம கீழ் நோக்கி பார்க்கும்போது கோபி ஒரு பசுமை பள்ளத்தாக்கு மாதிரி தொடர்ந்து விரிஞ்சிருக்கும். இங்கிருந்து இந்த பகுதி எல்லாமே பாரி மன்னனோட ஆட்சியில் இருந்தது. கடையேழு வள்ளல்களின் சிறந்த வள்ளலான முல்லைக்கு தேர்தன்தான் பாரி அப்படின்னா தான் நமக்கெல்லாம் தெரியும். அந்த பாரி மன்னனோட ஆட்சியின் கீழே தான் இந்த பகுதியெல்லாம் இருந்தது. அவன் பெற்ற புகழையே பொறுக்க முடியாமல் தான் மூவேந்தர்களும் அவன் மேலே போர் தொடுத்து பாரிக்கிட்டு இருந்து இந்த நாட்டை பறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேர மன்னர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்ற இந்த நாடு பிற்காலத்தில் சேரர்கள் ஆண்டு ஒரு 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்குது. 6ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா கங்க மன்னர்களோட கட்டுப்பாட்டின் கீழே இது வருது. மொத்த கொங்கு நாடே கங்க மன்னர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதாவது கடையேழு வள்ளல்னு சொல்லப்படுற 7 வள்ளல்களுமே கொங்கு நாட்டிலேருந்து தான் உருவாகியிருக்கிறாங்க. கொங்கு மன்னர்கள் தான், வேளிர் மன்னர்கள் தான். அப்போது கொங்கு நாட்டோட பண்பு எப்படி விருந்தோம்பல் பண்பும் நாகரிகமும் சிறந்திருக்குன்னா அவங்ககிட்ட இருந்து எல்லாம் வந்தது தான். அப்போ கங்க மன்னர்கள் ஆட்சியில் இருந்ததுக்கப்புறம் 9ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர்கள் கிட்ட வருது. 9ஆம் நூற்றாண்டுலேருந்து 11ஆம் நூற்றாண்டு வரைக்கும் 200 ஆண்டுகள் சோழ மன்னர்களோட கட்டுப்பாட்டில் தான் இந்த பகுதி இருக்குது. அவங்க வந்து தான் இந்த நீர்ப்பாசன திட்டத்தை எல்லாம் மேம்படுத்தி இது ரொம்ப பசுமையான செழிப்பான ஊராக மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் இது செழிப்படைஞ்ச ஊராக மாறுது. 11ஆம் நூற்றாண்டுல இடையில குலோத்துங்க பாண்டியன் வந்து மிகப்பெரிய பேரரசனாக உருவாகிறாரு. அப்போது குலோத்துங்க பாண்டியனோட பிற்கால பாண்டியர்களோட எழுச்சி ஆரம்பிக்குது. மிகப்பெரிய செல்வ செழிப்போட குலோத்துங்க பாண்டியனோட ஆட்சி நடக்குது. அவருக்கு 2 மகன்கள், வீரபாண்டியன் மற்றும் சுந்தரபாண்டியன். இப்போ கோபிசெட்டிப்பாளையம் இந்த கொங்கு நாடு பகுதி வீரபாண்டியனோட ஆட்சிக்கும் கீழே வருது. சுந்தரபாண்டியனுக்கு வீரபாண்டியனுக்கு அண்ணன் தம்பி தகராறு நிறையா நடந்துச்சு. அதெல்லாம் நம்ம இன்னொரு தனி காணொலியில் பார்ப்போம். அப்படி நடந்த வீரபாண்டியன்ட்ட வந்த இந்த நாடு இந்த மொடச்சூரும் பாரியூரும் தான் இங்கே தொன்மையான நகரம். அப்போ மொடச்சூர் பாரியூருக்கு இடையில இருக்கிற இந்த சிறிய கிராமம்தான் வீரபாண்டி கிராமம்னு பெயர் வச்சு வீரபாண்டியன் ஆட்சி காலத்தில் அது ஒரு ஆட்சி ஒரு முக்கியமான நிர்வாக பகுதியாக அறியப்படுது. அதுக்கப்புறம் 1300களில் பாண்டியர்கள் வீழ்ச்சி 300களில் சுல்தான்களோட படையெடுப்பு தொடர்ந்து நடந்த அரசியல் குழப்பங்கள் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாண்டிய அரசுகள் வீழ்ச்சி அடைஞ்சு விஜயநகர பேரரசு கையில் இந்த கோபிசெட்டிப்பாளையம் வருது. இந்த பகுதி வீரபாண்டி கிராமம் தான் சொல்லணும் அது வரைக்கும். அதுக்கப்புறம் தான் இதே கோபிசெட்டி பிள்ளான் அப்படிங்கிறவரை பாளையக்காரா நியமித்து கோபிசெட்டிப்பாளையம் பகுதியில் வரி வசூல் செஞ்சு விஜயநகர பேரரசுக்கு அளிக்கிற மாதிரி சிற்றரசர் செயல்படுறாரு. அவரோட கொடை வள்ளல் தன்மையின் காரணமாக கோபிசெட்டி பிள்ளான் அப்படிங்கிறவரோட பெயரில் கோபிசெட்டிப்பாளையமாக பின்னாடி மாறுது. அதுக்கப்புறம் இருக்கிற அரசு பதிவேடுகள் எல்லாத்துலேயும் வீரபாண்டி கிராமம் தான் இது அழைக்கப்படுது. கோபிசெட்டிப்பாளையங்கிறது இரண்டாம் பேராக தான் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் வீரபாண்டி கிராமம் தான் ரெக்கார்டில் எல்லாம் இருக்குது. அப்போ கோபிசெட்டிப்பாளையம்னு பேர் வந்ததுக்கான காரணங்கள் இதுதான். அப்போ 1300லேருந்து வீழ்ச்சி அடைந்த பாண்டிய 300கள்லேருந்து தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைந்த பாண்டிய அரசுக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு வருது. அது இந்த விஜயநகர பேரரசு காலத்தில் தான் இந்த பாளையம்ங்கிற ஊர் பெயர்கள் எல்லாம் உருவாகுது. பாளையம் பாளையம்ங்கிற பெயர்கள் எல்லாம் விஜயநகர பேரரசு காலத்தில் உருவான பெயர்கள் தான். அதுக்கு முன்னாடி பாளையங்கள் கிடையாது. அப்புறம் விஜயநகர பேரரசு சுல்தான்களால் வீழ்த்தப்படுது. அதுக்கப்புறம் இங்கே நாயக்க மன்னர்களோட ஆட்சி கீழே இது வருது. அந்த சமயத்தில் தான் மைசூர் மன்னர்களுக்கும் நாயக்க மன்னர்களுக்கும் தொடர்ந்து போர் பிரச்சனைகள் நடந்தது. அந்த பிரச்சனைகளில் 1365 மூக்கறுப்பு போருங்கிற ஒரு கொடுமையான போர் இந்த பகுதியில் நடந்ததாக வரலாற்று குறிப்பில் இருக்குது. அதாவது சத்தியமங்கலத்தில் இறங்கின வடுகர் படை பாண்டியனை திண்டுக்கல் வரைக்கும் போச்சு. அப்படி போகும்போது நிறைய அழிவுகளை செஞ்சுக்கிட்டு இங்கே இருக்கிற மக்களோட மூக்கையெல்லாம் அறுத்து ஒரு போர் நடந்துச்சு. அதை பற்றி நம்ம பின்னொரு காணொலியில் பார்ப்போம். அதுக்கப்புறம் இது சுல்தான்கள் ஆட்சி கீழே போகுது. அதுக்கு சுல்தான்கிட்டருந்து பிரிட்டிஷ்காரங்க கைப்பற்றி சென்னை மாகாணத்தோடு இணைக்கிறாங்க. சுல்தான்கள் ஆட்சி இருந்தப்போ மைசூருக்கு போகிற முக்கியமாக வழித்தடமாக கோபிச்செட்டிப்பாளையம் பகுதி இருந்துச்சு. அந்த சமயத்தில் சிறு சிறு பிரிட்டிஷ் படைகளுக்கும் சுல்தான்களோட படைகளுக்கும், அதாவது திப்பு சுல்தான் படைகளுக்கும் இங்கே நிறையா சண்டைகள் நடந்தது. இதுக்கு இடையில் நம்ம தீரன் சின்னமலை அவர்களும் இந்த பகுதியில் இருந்த ஆங்கிலேய படைகளை தாக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் ஒளிஞ்சுக்குவாருங்கிற குறிப்பெல்லாம் இருக்குது. ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.